புனித ரமலான் பண்டிகை திருச்சி இஸ்லாமியர்கள் உற்சாகமாக கொண்டாட்டம். ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி அன்பை பரிமாறிக்கொண்டனர். ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமியர்கள் ரம்ஜான் பண்டிகைக்கு முன்பு ஒரு மாத காலம் நோன்பு இருப்பது மரபு. நோன்பு காலத்தில் இஸ்லாமியர்கள் விடியலுக்கு முன்பாக உணவு சாப்பிட்டுவிட்டு பிறகு சூரியன் மறையும் வரை உணவு உண்ணாமலும் தொண்டையில் எச்சில் கூட விழுங்காமலும் மிக கடுமையான நோன்பு இருந்து ரமலானை கொண்டாடுவார்கள். இந்த ஆண்டு ஈகை திருநாள் எனப்படும் ரமலான் பண்டிகை இன்று கொண்டாடப்படும் என தமிழ்நாடு அரசின் தலைமை ஹாஜி அறிவித்தார். அதன்படி இன்று அதிகாலையில் இஸ்லாமியர்கள் சிறப்பு ரமலான் தொழுகையில் பங்கேற்றனர். அந்த வகையில் திருச்சி மாரிஸ் பாலம் அருகே உள்ள கபூர் பள்ளிவாசல் இக்கா பள்ளி மைதானத்தில் அப்துல் ஹமீத் தலைமையில் ஹாஜி மொய்தீன் அஸ்ரத் முன்னிலையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர் இணைந்து தொழுகையில் ஈடுபட்டனர். புத்தாடைகள் அணிந்து சிறப்பு தொழுகையை தொடர்ந்து ஒருவருக்கு ஒருவர் கட்டி தழுவி அன்பை பரிமாறிக்கொண்டு மகிழ்ந்தனர்.
ولذكر الله تعالى أعلى وأولى وأعز وأجل وأتم وأغم وأقوى.
யார் வந்தாலும் என்ன செய்வாங்க, கஞ்சி அதிகமா ஊற்றி கொடுங்க அப்படிம்பாங்க. நல்ல முறையில் சிறப்பான ஏற்பாடு ஏற்பாடுகளை ஒவ்வொரு ரமலானிலும் நம் நிர்வாகி செஞ்சு கொடுக்கிறாங்க. எனவே அவங்கள ஊக்குவிக்கிறது ஒரு கடமை தானே. அந்த அடிப்படை இன்ஷா அல்லாஹ் எனது சார்பாக நான் அவர்களுக்கு ஒரு சிறிய விருதையும் அவர்களுக்கு ஒரு கௌரவம் நான் செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றேன். நான் செய்கிற பொழுது இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், இல்லை இல்லை, நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
ப்ரோ அப்படியே இங்க பாருங்க.
அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கத் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ்.
அண்ணா அண்ணா.
அவங்களுடைய ஒரு கனவு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பள்ளிவாசல் இன்னும் பெரிய அளவுக்கு வரணும். இந்த வெளிப்பள்ளியில இழுத்துருக்கோம், இதையும் கட்டணுங்கிறாங்க. மேல ஒரு மதரசா ஆரம்பிக்கணும் போன்ற சில கனவுகள் அவங்களுக்கு இருக்கு.
اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم انصرنا بالقوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين يا أكرم الأكرمين يا.